Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியாக கோவையைச் சேர்ந்த ஜோதிட மாமணி முருகானந்தன் அவர்கள் பிருகு நந்தி நாடியில் வாஸ்து என்கிற தலைப்பிலே ஒரு சிற்றுரை உங்கள் முன் வைக்க இருக்கிறார். ஐயா வாங்க.
நீடாளி உலகத்து மறை நான்கோடு ஐந்தென்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை மாபாரதம் முனிதாசன் சொன்ன நாள். ஏடாக மாமேரு வெற்பாக அங்கோர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிராணி பணிந்து அன்பு கூறாமரோ. ஞானகாரகன் கேதுவின் தெய்வமாகிய விநாயகப் பெருமானை வணங்கி இந்த பேச்சுரையை நான் ஆரம்பிக்கிறேன். தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பு ஈரோடு மிக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. பேசியவர்கள் எல்லோரும் மிக அருமையாக பேசியிருக்கிறார்கள். எல்லோரும் முத்தான கருத்துக்கள். இப்பொழுது கூட என்னுடைய கருத்தாக வாஸ்து சாஸ்திரம் என்ற தலைப்பிலிருந்து சில கருத்துக்களை சொல்ல போகிறேன். அதைத் தொடர்ந்து பிருகுநந்தி நாடி ஜோதிடத்தில் ஒரு சில ராகு கேது சூட்சுமங்கள்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் சொல்ல போகிறேன். எல்லாம் முத்தான கருத்துக்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா சிறப்பாக இருக்கும். இது சும்மா பேசிட்டு போகிறதுக்குள்ள நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வயது வந்து 54. நான் வந்துட்டு கோயம்புத்தூரில் diploma civil engineering, BE civil engineering முடிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். கூடவே ஜோதிடத்தில் இன்ட்ரெஸ்ட்டு, வாஸ்து சாஸ்திரம் இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கப்பவே வாஸ்து சாஸ்திரம் பார்த்துட்டு இருந்தேன். அதே சமயம் ஜோதிடத்துலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால இப்போ வந்துட்டு நான் முனைவர் பட்டம், அதாவது பிருகுநந்தி நாடியில் முனைவர் பட்டம் வாங்கியாச்சு, பிஹெச்டி வாங்கியாச்சு. அடுத்தது பிஹெச்டி வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கும் பிஹெச்டி அட்மிஷன் போட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் என்னுடைய கருத்துக்களை கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கொண்டீர்களானால் எல்லோருக்கும் நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து சாஸ்திரத்திலிருந்து சில செய்திகள் சொல்கிறேன். ஒரு 2-3 செய்திகள் மட்டும்தான் எடுத்துக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா 54 வயசாச்சு. 1993லேருந்து இந்த வருஷம் வரைக்கும் கட்டட வேலை பார்த்துட்டு இருக்கிறனால உங்களுக்கு வந்துட்டு அந்த அனுபவம் அப்படிங்கிறது எங்கிட்ட நிறைய இருக்குது. சரிங்களா? என் பெயர் முருகானந்தம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது அப்படியே பார்க்குறோம். வாஸ்து சாஸ்திரத்தில் நம்ம பார்க்குறோம். வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு வீட்டை கட்டக்கூடிய, வீட்டை கட்டி முடித்து அதில் நல்லபடியாக சுகமாக வாழ்வதற்குரிய ஒரு சாஸ்திரம்தான் வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
வாஸ்து சாஸ்திரத்தில் நம்ம வந்துட்டு 4 மூலைகள் பார்க்குறோம். ஜென்ரலாக 4 மூலைகள் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஜல மூலை, ரெண்டாவது வந்துட்டு அக்னி மூலை, அப்புறம் வாயு மூலை, கன்னி மூலை அப்படின்னு சொல்லி போட்டு 4 விதமான மூலைகளை வந்துட்டு அதில் வைத்திருக்கிறார்கள். அந்த 4 மூலைகளிலே என்னென்ன ரூம்கள் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் ஒரு புக் எழுதிட்டு இருக்கேன். அதெல்லாம் வர ஐயாவுக்கு அடிக்கடி கொடுப்பேன், அது வந்து போடுவாங்க. அதையெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி அந்த 4 மூலைகள்லையும் வந்துட்டு ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சி செய்கிறாங்க. அதாவது வாஸ்து சாஸ்திரத்தை ஒரு தனி மனிதனோட ஜோதிடத்துக்கூட மிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான வீடு இதுதான் அப்படின்ட்டு நான் வாஸ்து சாஸ்திரத்தில் எழுதிட்டு இருக்கிறேன். ஏதாச்சும் ஒரு கொஞ்சம் புரிஞ்சா கைதட்டுங்க. ஒரு தனி மனிதனுக்குடைய ஜாதகப்படி வீடு அப்படின்ட்டு நான் வந்துட்டு புக்கு எழுதிட்டு இருக்கிறேன். அது ஒவ்வொரு ஜாதகப்படியும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகப்படி இவங்க வீடு இப்படித்தான் இருக்கணும், இவங்க வீட்டுக்கு இன்ன திசை தான் வரணும், இவங்க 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 ஜாதகப்படி எந்தெந்த ரூம்ல வாஸ்து தோஷம் இருக்கு, எல்லா ரூம்லையும் இல்லை, எந்தெந்த ரூம்ல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை போக்குறதுக்கு நம்ம வீடு முன்னாடி எப்படி கட்டலாம், அந்த அந்த கிரகங்கள் இருக்கிற அந்த ரூமை வந்து எப்படி சரி பண்ணிக்கலாம், முதல்லயே கட்டுறப்ப எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதன் பிரகாரம் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்துட்டு அந்த ஜாதகப்படியான நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் எந்த கலர் அடிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஜாதகத்தை வச்சு, நம்மளோட ஜாதகத்தை வச்சு, எல்லாருக்கும் ஒரே மாதிரியே கலர் வராது. நம்ம வந்து அந்த 12 கட்டத்தை வந்து D4 அப்படிங்கிற ஒரு கட்டம், சரிங்களா? D4 அப்படின்னு ஒரு கட்டம் எடுக்கிறோம். அந்த கட்டத்தில் வந்துட்டு 1ஆம் பாவம்ங்கிறது ஒரு, அதாவது வீட்டில் ஒரு ரூம்பை குறிக்கும், 2ஆம் இடம்ங்கிற ஒரு ரூம்பை குறிக்கும். அதெல்லாம் நான் தெளிவாக சொல்லிடுறேன், பின்னாடி சொல்லிடுறேன். அது 12 கட்டங்களும் அந்த 12 ரூம்கள், வெளியிடத்துல காம்பவுண்டு எல்லாத்தையும் குறிக்கும். அப்போது அந்த D4 கட்டத்தை எடுக்கும்போது அந்த கட்டத்தில் வந்து எந்தெந்த இடத்துல பாவகிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த பாவகிரகங்களுக்கு உண்டான தோஷ நிவர்த்தியை பண்ணிட்டு அந்த ஒவ்வொரு கிரகங்களும் அந்த குறிக்கக்கூடிய கலரை வந்துட்டு நம்ம அந்த ஒவ்வொரு ரூமுக்கும் அடிக்கிறோம். வீடு சுபமாக இருக்கும், வீடு ஆசீர்வாதமாக இருக்கும், வீட்டில் நல்லபடியாக பொழைக்கலாம், வீட்டில் நல்ல கல்யாணங்கள் நடக்கும், வீட்டில் நல்ல ஒரு தெய்வீக நிகழ்ச்சிகள் நடக்கும், அப்படியே காது குத்து, கல்யாணம், அப்புறம் வந்து குழந்தை பெறுத்தல் எல்லாமே சூப்பராக நடக்கும். தனி மனிதனுடைய ஜாதகப்படி அவர்களுடைய வீடு அப்படிங்கிற தலைப்பில் நான் வந்துட்டு புக் எழுதிட்டு இருக்கிறேன். அதில் வந்துட்டு கிழக்கு திசை நோக்கிய வீடுகள், மேற்கு திசை நோக்கிய வீடுகள் அப்படின்னு தனித்தனி புக்கு. கிழக்கு திசை நோக்கிய வீடுகள் ஒரு தனி புக்கு, மேற்கு திசை நோக்கிய வீடுகள் தனி புக்கு, தெற்கு திசை நோக்கிய வீடுகள் தனி புக்கு, வடக்கு திசை நோக்கிய வீடுகள் தனி புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திசைக்கும் தனித்தனியாக புக் எழுதிட்டு இருக்கேன். அவங்களோட ஜாதகப்படி, தனி மனிதனுடைய ஜாதகப்படி உங்கள் வீடு இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்பொழுதே உங்களுக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்குகள் எழுதிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் ஐயாவுக்கு கொடுக்கப்படும். ஐயா அதிலிருந்து விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும், சரிங்களா? இந்நேரம் வரைக்கும் ஜோசியத்தை பற்றி பேசிட்டு இருந்தீங்க, வாஸ்து. நான் வந்து ஜோதிடத்தை எடுத்துட்டு வந்தேன். ஆனால் நான் பேச வேண்டியது எல்லாமே பேசி முடிச்சுட்டாங்க. சரி, நான் பார்த்தேன். சரி, நம்மளோட சொந்த இதை பற்றி நம்ம சொல்லுவோம், வாஸ்து பற்றி சொல்லுவோம் அப்படின்ட்டு நம்ம வந்து வாஸ்து சொல்லிட்டு இருக்கேன். சரிங்க, ஓகே. அடுத்தது வந்துட்டு நம்முடைய ஜாதகப்படி நம்முடைய வீட்டின் திசை எந்த பக்கமாக இருக்க வேண்டும். அதாவது வீட்டில் மெயின் டோர், நம்ம மெயின் டோர் நுழைவாயில் இருக்கு இல்லைங்களா, வீட்டோட நுழைவாயில் மெயின் டோரு, தேக்கு டோர் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த டோர் வந்துட்டு எந்த திசை பார்த்து இருக்கணும் நம்ம ஜாதகப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறு குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க, நல்ல உபயோகமாக இருக்கும். அதன்படி தான் நான் இது வரைக்கும் பார்த்துருக்கிற ஒரு 300 ஜாதகங்கள் பக்கம் திசை அப்படி தான் இருக்குது. அந்த திசைக்கு அந்த அப்படி சொல்லக்கூடிய அந்த திசையில் போய் வீடு கட்டி போனவங்கள ரொம்ப செழிப்பாக இருக்காங்க, கோடீஸ்வரங்களா இருக்காங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் வடக்கு திசை கிழக்கு திசை அது பார்த்தியே வாங்குவோம். வடக்கு திசை கிழக்கு திசை நமக்கு தெரிஞ்சது அதுதான். மீதி ரெண்டு திசைக்கு உரிய கிரகங்களெல்லாம் எங்கள் ரோட்டில் விட்டுடலாமா? அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களுக்கும் ஜாதகத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திசை, வீட்டின் திசையை எப்படி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கருத்து சொல்ல போகிறேன். அது எழுதிக்குங்க, முத்தான கருத்து, சரிங்களா? எழுதிக்கோங்க. நம்மளோட ஜாதகத்தை எடுக்கிறோம், அதில் ஜாதக விவரம்னு போட்டு என்ன வந்திருக்கும், நாம் பிறந்த திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் வரும் இல்லைங்களா? வாரம் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம், நம்ம டேட் ஆஃப் பர்த் போட்டு நம்ம ஜாதகத்தை வந்துடணும்னு பார்த்தீங்கன்னா அதில் முதல் ஐந்தும் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன கிழமையில பிறந்தோம், சரிங்களா, நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறந்தோம், சரிங்களா, அதே மாதிரி வந்து நம்ம என்ன திதியில் பிறந்தோம், நாம் என்ன யோகத்தில் பிறந்தோம், நாம் என்ன கர்ணத்தில் பிறந்தோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், சரிங்களா. அதில் வந்துட்டு அந்த யோகம்னு ஒரு இதை மட்டும் எடுத்துக்கிறீங்க, சரிங்களா. அந்த பஞ்சாங்கத்தில் அந்த யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை மட்டும் எடுத்துக்கிறீங்க. அதை வந்து உங்களை நீங்கள் ஜாதகத்தை பார்த்து அந்த இதெல்லாம் பார்த்து அந்த யோகத்துக்கு யோகி யாரு அவயோகி யாருன்னு எழுதிக்கிறோம். எழுதிக்கோங்க. அந்த பஞ்சாங்கத்தில் யோகத்தை குறிச்சுக்கிறோம். அந்த யோகத்தில் அந்த யோகத்துக்குரிய யோகி யாரு அவயோகி யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. இப்போ வந்துட்டு அந்த யோகி வந்து விட்டுருங்க, அவயோகி எடுத்துக்கங்க. அவயோகி ஏதாச்சும் ஒரு கிரகமாக வருவாங்க, சரிங்களா. அந்த அவயோகி ஏதாச்சும் ஒரு கிரகமாக வருவாங்க. அந்த அவயோகி கிரகம் நம்முடைய ராசி கட்டத்திலே எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? சொல்றது புரியுதுங்களா? புரியலன்னா கேட்டுக்கோங்க. நம்மளுடைய அவயோகி கிரகம் இந்த பஞ்சாங்கத்தில் வர்ற அந்த இதில் அந்த யோகிக்கு சம்பந்தமான யோகி அவயோகியில் அந்த அவயோகிக்குண்டான கிரகம் நம்முடைய ராசி கட்டத்திலே எந்த கட்டத்தில் அமர்ந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அந்த கட்டத்திற்கு உரிய திசை என்னவோ அதுதான் நம் வீட்டின் திசை. அதுதான் நம்மளுடைய அந்த வீட்டில் வாழ்கிற எல்லாத்துக்கும் கர்மா வந்து கரெக்டாக எல்லாம் கழிக்க உதவும். வேற திசையில போனீங்கன்னா கர்மா ஏருக்கு மாறா நடக்கும், சரிங்களா.
எசக பெசகா நடக்கும். அந்த கர்மாவில் என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் இந்த திசை, இந்த குறிப்பிட்ட கிரகம் நடத்துகிற இந்த திசையில் வந்துட்டு நீங்கள் வந்து வீடு கட்டி போனீங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டிய கர்மா நேர் வழியில், சரிங்களா, நேர் ரோட்டில் வழி, அந்த வழி இந்த வழியில் நேர் ரோட்டில் உங்கள் கர்மா சுபமாக கழிக்கப்படும். நீங்கள் சுபமாக வாழ்க்கை வாழ்ந்து நல்ல தீர்க்காயிலோடு இருந்து நீங்கள் வந்து இந்த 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 ஜென்மத்து கர்மாவை கழிப்பீங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த இது நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுதான் திசை சொல்லி போட்டு நம்ம வீட்டின் திசைன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடு கிழக்கு மேற்கா இருக்குதா இல்லை தெற்கு வடக்கா இருக்குதா அப்படின்னு சொல்லி நாம் வந்து ஊர்ஜிதம் பண்ணணும். நம்ம ஒரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம கிழக்கு பார்த்த வீடு வாங்கலாமா இல்லை மேற்கு பார்த்த வீடு வாங்கலாமாலாம் யோசனை பண்ணிட்டு இருப்போம். அப்போது நம்ம வீட்டிற்கு முன்னால் இருக்கின்ற திசை, அதாவது ரோட்டின் திசை எப்படி இருக்குது, கிழக்கு மேற்கா இருக்குதா இல்லை தெற்கு வடக்கா இருக்குதா அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 குறிப்பொன்று சொல்ல போகிறேன். அதை வந்து எழுதிக்கோங்க. அப்போ வந்து உங்கள் ஜாதக கட்டத்திலேயோ இந்த ராசி கட்டத்திலேயோ அல்லது அந்த D4 அப்படிங்கிற சதுர்த்தாம்சம் அப்படிங்கிற கட்டத்திலேயோ, சரிங்களா, அந்த ராகு கேது எந்த திசையில் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ராகு கிழக்கு திசையில் இருந்தால் கேது வந்து மேற்கு திசையில் இருக்கும். ராகு வந்து தெற்கு திசையில் இருந்துன்னா கேது வந்து வடக்கு திசையில் இருக்கும். அப்படிதான் இருக்கும், சரிங்களா? அப்படியே ராகு கேது, ராகு கேது எந்த திசையில் இருக்குதோ அந்த திசையில தான் உங்கள் ரோடு இருக்கணும். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடு இருக்கணும். குறிச்சுக்குங்க, முக்கியமாக குறிச்சுக்குங்க. இடம் வாங்கும்போது இதைத்தான் வச்சு மையமாக வச்சு நீங்கள் வந்துட்டு வீடு வாங்க, இடம் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது, சரிங்களா? அதனால இந்த கருத்தை மையமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ரெண்டு கருத்தை மையமாக வச்சுக்கோங்க. இனி வருகின்ற காலங்களில் அந்த வாஸ்து சாஸ்திரம் சம்பந்தமான இனியும் நிறைய குறிப்புகள் கொடுக்கப்படும். ஆனால் என்கிட்ட வந்து உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு நீங்கள் என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். அந்த வாஸ்து சம்பந்தமாக என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரே ஒரு சின்ன இந்த பிருகுநந்தி நாடியில் ராகு கேது எல்லை கோடு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 2-3 கருத்தை சொல்கிறேன். அதுவும் முக்கியமான கருத்து, எழுதிக்கோங்க. நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதை மட்டும் எடுத்துட்டு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். பாருங்க, சரிங்களா? ராகு கேது எல்லை கோடு ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கோங்க. அதில் ராகு கேதுக்கு குறுக்கா ஒரு கோடை ஒன்று போடுங்க. ராகு கேது நேர் பண்ணி கோடை போடுங்க. அப்போ ஜாதகம் ரெண்டு விதமாக பிரியும். இந்த பக்கம் ஒரு பிரிவு, இந்த பக்கம் ஒரு பிரிவுன்னு பிரியும். இந்த பக்கம் எத்தனை கிரகம் இருக்குது, இந்த பக்கம் எத்தனை கிரகம் இருக்குது, டிகிரி வைஸாக எண்ணி போட்டுக்கோங்க, சரிங்களா? ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஜாதகத்தை ராகு கேது இது பண்ணி ஜாயின் பண்ணி ஒரு கோட்டை போடுங்க. கோட்டுக்கு இந்த பக்கம் எவ்வளவு கிரகம் இருக்குது, இந்த பக்கம் எவ்வளவு கிரகம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? அது முடிஞ்சுதா? அதில் வந்துட்டு ஒரு பக்கம் வந்து ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த ஜோனுக்கு பேர் வந்துட்டு ஐடியல் ஜோன் அப்படின்னா பலமில்லாத பகுதி அப்படின்னு சொல்லி அர்த்தம். மீதி 7 கிரகங்களும் இந்த பக்கம் இருக்கும். அந்த 7 கிரகங்களும் இருக்கும் பகுதி ஆக்டிவ் ஜோன் அப்படின்னு பேரு. அதுக்கு வந்து பலமுள்ள பகுதின்னு அர்த்தம், சரிங்களா? அப்படி வந்து இந்த பக்கம் வந்துட்டு ஒரு 3 கிரகம் இருக்குது, மீதி 4 கிரகம் இருக்குதுன்னா அந்த எல்லாமே ஆக்டிவ் ஜோன் தான், சரிங்களா? ஐடியல் ஜோன் வராது, சரிங்களா? இப்போ வந்து நம்மள வீட்டில் ஒரு காரியம் நடக்கணும், திருமணம் நடக்கணும், திருமணத்துக்கு நாள் குறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சரிங்களா? அந்த ஐடியல் ஜோனில் குரு நகர்ந்துட்டு இருக்கும்போது ஒரு 6 கட்டம் இருக்குது. குரு வந்து அந்த ஐடியல் ஜோனில் நகர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம எந்த காரியம் நடக்கக்கூடாது. அந்த காரியம் நடந்தது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. நல்ல விஷயங்களே வர்ற மாதிரி இருந்தாலும் கூட அந்த குரு ஐடியல் ஜோனில் நகர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம செஞ்சோம்னா அந்த காரிய கேதுவையோ ராகுவையோ தொட்டு அந்த குரு கோச்சார குரு அந்த ஆக்டிவ் ஜோனுக்குள்ளே போகும்போது நம்மளுக்கு உண்டான அந்த பலன்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும், நம்மளை விட்டு போயிடும். அதனால அந்த 6 வருஷங்கள் அந்த ஐடியல் ஜோன்ல போயிட்டு இருக்கக்கூடிய குரு போயிட்டு கோச்சாரத்தில் போய் கொண்டிருக்க அந்த 6 வருடங்களை நல்ல காரியங்களுக்கு உபயோகப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி பிருகுநந்தி நாடியத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஆக்டிவ் ஜோன்ல 6 வருஷத்துல வந்து அந்த குரு வந்து நகர்ந்துட்டு இருக்குது, கோச்சாரத்தில் நகர்ந்துட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன காரியம் வேணாலும் செஞ்சுக்கலாம். குழந்தை பிறப்பு இருக்கலாம், திருமணம் நடக்கலாம், வீடு வாங்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், எல்லா காரியம் செய்யலாம். சரிங்களா? அந்த ஆக்டிவ் ஜோன் ஐடியல் ஜோனை பிரிச்சுட்டு நம்ம வந்து நம்மளுடைய வீட்டு விசேஷங்களை எல்லாம் வச்சோம்னா நல்லா இருக்கும். அந்த ஐடியல் ஜோன் சொல்லக்கூடிய 6 மாதம் எப்படி வருதோ, சித்திரை வைகாசி வருதோ, இதுலேருந்து வருதோ, நம்மளுக்கு அந்த இதை பற்றி தான் தெரியும், ராகுக்கு எது இருக்கிறத பொறுத்து தான் தெரியும். சரிங்களா? அந்த மாதங்களில் ஆக்டிவ் ஜோனில் இருக்கிற மாதங்கள் எந்த மாதங்களை குறிக்குதோ, சித்திரை வைகாசிலேருந்து பங்குனிக்குள்ள எந்த ஒரு 6 மாதங்களை குறிக்கிறதோ அந்த 6 மாதங்களில் நல்ல காரியங்கள் நடத்தினால் உங்கள் இல்லம் விசேஷமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், நன்றோடு நீடூழி வாழ்வீர்கள் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சரி சரி, எல்லாத்துக்கும் விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கேன். சரி சரி, ஃபோன் நம்பர் சொல்கிறேன். என்னோடய ஃபோன் நம்பர் எழுதிக்கோங்க. என்னுடைய பெயர் D Muruganandam, civil engineer and vastu சாஸ்திரர் and Bhrigu Nandi நாடி ஜோதிட ஆசிரியர் அப்படின்னு போட்டுக்கோங்க. நம்பர் வந்துட்டு 7094813362. இன்னொரு நம்பர் இருக்குது 9842242692. நன்றி, வணக்கம். இதுக்கு நான் முதல் முறையாக தான் வந்திருக்கேன். இனிமேல் ஐயா தொடர்ந்து கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரான்னு தெரியல, அது உங்கள் கையில் தான் இருக்குது. <laughs>
இல்லை, தொடர்ந்து கூப்பிடுவோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது இது ஆரம்ப காலத்தில் முதல் ஜோதிட கருத்தங்களே நம்ம சொல்லியிருக்கிறோம். எங்கு திறமை இருக்கிறதோ, எந்த மூலையில் இருக்கிறதோ அவர்களை மேடை ஏற்றி அழகு பார்ப்பது இந்த ஜோதிட சங்கத்தினுடைய கடமை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனால் திரும்பி கூப்பிடுவோம், திருப்பி அவரை தொந்தரவு பண்ணுவோம். ரைட்டு. அவருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு நமோ சிவ ஐயர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க, ஐயா ஐயா வாங்க.